பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது உங்கள் பிரார்த்தனை சேனல். இந்த இனிய காலை நேரத்தை நாம் இயேசுவோடு தொடங்குவோம். அவர் நம் இதயத்தையும் இந்த நாளையும் ஆசிர்வதிப்பாராக. இன்று சங்கீதம் இருபத்தி மூன்று மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிறார். அவர் நம் வாழ்க்கையின் மேய்ப்பர், நமக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர்.
என் மனம் கலங்கினாலும் நீர் அமைதி தருகிறாய். இருள் சூழ்ந்த பாதையிலும் நீர் ஒளி காட்டுகிறாய்.
பசுமை நிலத்தில் என்னை நடத்திய அமைதியான நீர்நிலையின் அருகே அழைத்தாய்.
என் மேய்ப்பர் நீரே, என் தேவனே, உம் கரம் பிடித்து என் பயணமே. சோர்வான ஆன்மாவை தாங்குகிறாய், உம் அன்பால் மீண்டும் எழுப்புகிறாய். உம் கருணை என்னை சுற்றி நிற்கும், உம் சாந்தி எனக்கே காப்பாகும். நாளும் இரவும் நீரே வழி, என் இதயம் முழுதும் உன்னிலே நிம்மதி. கர்த்தரே என் மேய்ப்பர் நீரே,
என் ஆன்மாவை சாந்தப்படுத்தும்
தேவனே.
ஆண்டவரே, இந்த இனிய காலைக்காக உமக்கு நன்றி. இன்றைய நாளுக்காக, மேலும் இந்த இனிய ஆராதனை பாடலை எழுதி அனுப்பியதற்காக நன்றி. நீரே என் மேய்ப்பர், என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையையும் அறிந்தவர். இன்றைய நாளை உம் கரங்களில் ஒப்படைக்கிறேன். என் மனதை அமைதிப்படுத்தும் தேவனே, என் இதயத்தை தாங்கும் தேவனே, உம் கிருபையில் இந்த நாளை நடத்துவாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். இன்று சங்கீதம் இருபத்தி மூன்று மூலமாக தேவன் நமக்கு பேசுகிறார். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லை. அவர் என்னை பசுமை புல்வெளியில் படுக்க வைத்து அமைதியான நீர்நிலைகளுக்கு நடத்துகிறார். அவர் என் ஆன்மாவை சாந்தப்படுத்துகிறார்.
இந்த வசனம் வெறும் வசனம் அல்ல, இது நம் ஆன்மாவுக்கான உண்மை. தாவீது இவ்வசனத்தை எழுதிய போது அவர் பயத்திலும் தனிமையிலும் இருந்தார். ஆனால் அந்த இருளின் நடுவே கூட அவர் சொல்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லை. நாம் சில நேரங்களில் சோர்ந்து போகலாம், நமக்குள் பல கேள்விகள் எழலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை விட்டுவிட மாட்டார். அவர் நம்மை அமைதியான இடத்திற்கு அழைத்துச் செல்வார். நாம் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்திலும் நடக்க வேண்டிய நேரத்திலும் அவர்தான் வழிகாட்டுவார். அவர் நம்முடைய ஆதாரம், நம்பிக்கை, நிம்மதி. இந்த காலை அந்த தேவனை நினைத்து நம் இதயத்தில் சொல்வோம், கர்த்தரே, நீ என் மேய்ப்பர். நம்பிக்கை தேவன் மீது மட்டுமே. வாருங்கள், ஜெபிப்போம். கர்த்தாவே, நீர் எங்கள் மேய்ப்பர். நீரே நம்மை வழி நடத்துகிற தேவன். இன்று எங்கள் மனம் சோர்ந்திருந்தாலும் உம் குரல் எங்களை மீண்டும் எழுப்பட்டும். நீர் நடத்தும் பாதையில் அமைதியும் உம் சாந்தி எங்கள் இதயத்தில் நிறைந்திருப்பதாகட்டும். நீர் எங்கள் குடும்பத்தையும் பணியிடத்தையும் ஆசீர்வதிப்பாயாக. உம் நன்மையும் கருணையும் எங்கள் நாட்களை சுற்றி நிறையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமென். இந்த ஜெபம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஆமென் என்று கமெண்ட் செய்யுங்கள். இத்தகைய அமைதியான காலை ஜெபங்களை தினமும் பெற இந்த சேனலை பின்தொடருங்கள். இன்று முழுதும் தேவனின் சாந்தி உங்களை நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.